ஹாய், ஹலோ, வணக்கம். சுருக்கு பையை பற்றி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு தெரியல. அதனால மேலே இந்த பிக்சர்ஸில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இது வந்து நம்மளோட கலாச்சாரத்தில் நம்ம கூடவே இருந்த ஒன்று. நம்ம பாட்டிலாம் இதில் தான் பணம், நகை எல்லாத்தையும் வைப்பாங்க. அது வந்து இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாறி நமக்கு வந்து பர்ஸு அந்தன்ற மாதிரி வந்துருச்சு. ஆனால் இதுக்கு முன்னாடி இப்போது காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ப்ளவுஸில் வந்து ஜிப்பு வச்சு பட்டன் வச்சு போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ அதே மாடல் இப்போ வந்து நமக்கு வந்து திரும்ப வந்திருக்கு. அந்த ப்ளவுஸில் கீழே அந்த பாட்டமில் பட்டியில் வந்து ஜிப்பு வச்சு அதில் பணம் வைக்கிற மாதிரி வந்திருக்கு. பழைய காலமாக இருந்தாலும் புதுசாக இருந்தாலும் இந்த மாடல் பாருங்கள் எவ்வளோ ஒரு ட்ரெண்டிங்காக இருக்குது அப்படின்ட்டு. இதில் நமக்கு சேஃபாகவும் இருக்குது, செக்யூராகவும் இருக்குது. ஆனால் எப்படி இப்படிலாம் வந்து கண்டுபிடிக்கிறாங்கன்னு தான் தெரியல. நான் இதை இப்போ தான் பார்க்குறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னாலும் எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நான் இதை இப்போ தான் பார்க்குறேன். இது எந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் உங்களுக்கு இதை பற்றி ஐடியா இருக்கா, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இது மாதிரி யூஸ் பண்ணியிருக்கிறாங்களான்னு பாருங்கள். இப்போ எவ்வளோ டெக்னிக்கல் எவ்வளோ வளர்ந்துருக்கிற காலத்தில் இப்படி ஒரு ப்ளவுஸை இப்போ தான் முத முதல்ல பார்க்குறேன்.
ஜிப்பு வச்ச ப்ளவுஸ் சூப்பராக இருக்குது.